வணக்கம். நேர்மை வாதம் செய்திகள். கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் உத்தரவின் பேரில் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்கள் அறிவுரையின் பேரில் போதைப்பொருள் தடுப்பு மற்றும் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு சிறப்பு உதவி ஆய்வாளர் திரு ஜேம்ஸ் அவர்கள் தலைமையில் கோவை மாவட்டம் சூலூர், செட்டிபாளையம், அன்னூர் காவல் நிலையங்களின் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள பெட்டிக்கடை, மளிகை கடை, பேக்கரிகளில் சோதனையில் ஈடுபட்டனர். சோதனையில் 15 கிலோவுக்கும் மேல் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த தடை செய்யப்பட்ட குட்கா போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டது.